திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 398 திரு ஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி 15. நிலை பெற்ற அன்பை உடைய திரு வாதவூரடிகள் பெருமான் தெய்வத்தன்மை வாய்ந்த திருவாசகம் பாடி அருளும் திறத்தையும் சர்ப்பத்தை ஆபரணமாக தரித்த சிவபெருமானுடைய ஸ்தலங்கள் பலவற்றையும் தரிசித்து வணங்கும் தன்மையையும் சிதம்பரத்திலே கனகசபையை அடைந்து புத்தர்களை தருக்கத்திலே ஜெயித்து சபாநாயகரது அருமையான திருவடித்தாமரைகளை அடையும் திறத்தையும் கடவுள் மாமுனிவர் விவரிக்கத் தொடங்குகின்றார். ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு கட்டளையிட்டு அருளினார் என்று பார்த்தோம். பொய்கையிலே தோன்றுகின்ற அக்னியிலே புகாமல் அந்த தருணமே திருப்பெருந்துறையிலிருந்து நீங்கி உத்தரகோசமங்கை உள்ளிட்ட தலங்களை தரிசித்து சிதம்பரத்திற்கு நம்பால் வருக என்று பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளினார். அந்த தருணத்திலே தமக்கு வரம் கொடுத்து அருளும் பொருட்டு அங்ஙனம் வீற்றிருக்கும் ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளை எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமிகள் வணங்கி துதித்து, பிஞ்ஞகா, தலைக்கோலத்தை உடைய சுவாமி, திருப்பெருந்துறையாகிய இந்த புண்ணிய க்ஷேத்திரத்தின் கண் இல்லாமல் சிதம்பரத்தில் உள்ள கனகசபையிலே தாங்கள் பரமுக்தி அடியேனுக்கு அருளுவதாக அருளினீர்களே, தேவரீர் அடியேனுக்கு அவ்வாறு திருவாய் மலர்ந்து அருளியதற்கு காரணம் என்ன சுவாமி என்று அதிவினயத்துடன் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பிரான் திருவாதவூரடிகள் பெருமான் பரமாச்சாரிய சுவாமிகளிடம் விண்ணப்பம் வைக்கின்றார். உடனே ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் எம்பிரான் ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். திருந்திய தவத்தாய், திருத்தமாகிய தவத்தை உடைய நம் அன்பனே, யாம் சொல்வதை கேட்பாயாக என்று சொல்லி சிதம்பரத்தின் மகிமைகளை ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளுவதாக திருப்பாடல்கள் அமைகின்றன. வேட்டுவன் என்று பறந்து சஞ்சரிக்கும் ஒரு குளவி, வேட்டுவ குளவி, அதை வேட்டைவாளி என்று சொல்வார்கள். வேட்டைவாளி என்கின்ற இந்த குளவியானது பூமியில் ஏதோ ஒரு இடத்தில் இருக்கின்ற புழுவை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய கூட்டிலே வைத்து பின்னர் அந்த புழு வேட்டுவன் வடிவம் கொள்ளும் வரை அங்கே வைத்திருக்கும். எனவே இந்த பூமியிலே புழுவானது தான் எடுக்கப்பட்ட இடத்தில் அன்றி அது வைக்கப்பட்ட இடத்திலே வேட்டுவனின் வடிவம் கொள்ளும். அதுபோல நல்ல மாணாக்கனே, நீ எமக்கு எதிர்ப்பட்ட இந்த ஸ்தலத்தின் கண்ணே உன்னுடைய அன்பு காரணமாக யாம் உனக்கு மெய்ஞானத்தை உபதேசித்தோம். ஆனால் மேன்மை பொருந்திய சிவானுபூதியாகிய பரமுக்தி அதனை சிதம்பரத்தின் கண்ணுள்ள கனகசபையிலே உனக்கு அருளுவோம் என்று பரமாச்சாரிய சுவாமிகள் அருளினார்கள். நன்மாணாக்கனே என்று எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை பரமாச்சாரிய சுவாமிகள் அழைத்தார் என்று பார்த்தோம். நன்மாணாக்கன் என்றால் நித்திய பொருளாகிய பரமுக்தியை சாதித்து பெறும் சதுரப்பாட்டை உடைய நல்ல மாணாக்கன் என்று பொருள். இந்த திருப்பாடலிலே வேட்டுவன் குழவிக்கு ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளும் புழுவுக்கு திருவாதவூரடிகளும் வேட்டுவனாகிய குழவி புழுவை எடுத்த இடத்திற்கு திருப்பெருந்துறையும் வேட்டுவனாகிய குழவி எடுத்த அந்த புழுவை வைத்த இடத்திற்கு சிதம்பரமாகிய அம்பலமும் உவமையும் பொருளுமாக காட்டப்பட்டது. மேலும் ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் தில்லை சிதம்பரம் திருத்தலத்தின் பெருமைகளை அறிவிக்கின்றார். இந்த சரீரத்திலே மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற நல்ல சுஷும்னா நாடியோடு ஒருங்கே எழுகின்ற தேஜோமயமாகிய அந்த ஒளியில் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தில் இருக்கின்ற ஐந்து அக்ஷரங்களும் ஏகாட்சரமாகியும் நெடிய நாததாரையின் இயங்கும் ஒலியும் அதிசூக்ஷ்மமாய் விளங்கும் அந்த ஓசை மேல் நோக்கிச் சென்று அங்கனம் லயிக்கும் ஸ்தானமே நாம் அனவரத தாண்டவம் செய்தருளும் கனகசபை என்று அருளுகின்றார். மூலாதாரம் ஆறு ஆதாரத்துள் ஒன்று. அது குதத்திற்கும் கோசத்திற்கும் மத்தியிலே இருப்பது. அதற்கு வடிவு முக்கோணம், அதன் நிறம் மாணிக்க நிறம், அதன் அதிதெய்வம் கணபதி, சக்தி குண்டலி, அதன் அக்ஷரம் பிரணவம், அது நான்கு இதழ் கமலம் போன்று இருக்கும். சுஷும்னா என்பது லலாடஸ்தானம், அதுவே புரூமத்தி, அதற்கு வடிவம் வட்டம், நிறம் ஸ்படிக நிறம், இதன் அதிதெய்வம் சதாசிவம், சக்தி மனோன்மணி, இதன் அக்ஷரம் யகாரம், அது மூன்று இதழ் கமலம் போன்று இருப்பது. இதனாலே அஞ்செழுத்தும் ஓரெழுத்து ஆவது இங்கே காட்டப்படுகின்றது. ஸ்ரீ பஞ்சாட்சரத்தில் இருக்கின்ற ஐந்து அக்ஷரங்களும் ஏகாட்சரமாதல் என்பது ஆன்மா சிவமாம் தன்மையை பெறுகின்ற மகாவாக்கிய பொருளாக திகழ்வது. நகார மகார சிகார நடுவாய் வகார யகார வாசி எனவே நகார மகாரம் இரண்டும் அறுத்து சிகார முதல்வன் சிறந்து நின்றானே என்ற திருவாக்கிலே நாம் இந்த பஞ்சாட்சரமும் ஏகாட்சரமாவதை நாம் காண்கின்றோம். ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே இருக்கின்ற ஐந்து அக்ஷரங்களும் ஏகாட்சரமாதல் என்பதன் பொருள் சிகாரம் சிவம், வகாரம் சக்தி, யகாரம் ஆன்மா, நகாரம் திரோதானம், மகாரம் மலம். இதிலே மகாரமாகிய மலம் சிவத்திலே அடங்க நகாரமாகிய மாயா கண்மங்கள் அது வகாரமாகிய அருளிலே அடங்க, பின் யகாரம் வகாரத்திலே அடங்க, அந்த வகாரம் யகாரத்தை சிகாரத்திலே சேர்ப்பித்து தானும் அடங்கும் அந்த நிலையே ஐந்து அக்ஷரங்களும் சிகாரம் என்ற ஏகாட்சரமாக இருக்கின்ற தன்மை. இதன் நுட்பங்களையெல்லாம் இது ரகசிய பொருள். எனவே குருமுகமாக கேட்டு சிந்தித்து தெளிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் அருளுகின்றார், எண்ணத்தகும் ஐந்து பூதங்களும் பொருந்திய இடா பிங்களா சுஷும்னா என்ற நாடிகள் மூன்றும் சோம சூரிய அக்னிகள் எனும் மண்டல திரயங்களுமாகி பிண்டம் அண்டம் என்ற இரண்டும் தம்முள் ஒப்பனவாக இருக்க பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவன் என பகுக்கப்பட்ட பஞ்சகர்த்தாக்களும் நிற்கின்ற முறைமை இந்த இரண்டு இடமாகிய அண்டத்திலும் பிண்டத்திலும் ஒரே மாதிரியாக காணலாம். பிண்டம் என்பது சரீரம், அண்டம் என்பது பிரம்மாண்டமாகிய இந்த பிரபஞ்சம். அண்டத்திலே பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவர்களை காண்பது போன்று பிண்டத்திலே எப்படி காண்பது என்றார். அண்டத்திலே இந்த ஐவரையும் கண்டவர்கள் இந்த பிண்டமாகிய சரீரத்திலே சுவாதிஷ்டானத்திலே பிரம்மாவையும் மணிப்பூரகத்திலே விஷ்ணுவையும் அநாகதத்திலே ருத்ரனையும் விசுக்தியிலே மகேஸ்வரனையும் ஆக்ஞையிலே சதாசிவனுமாக இந்த ஐவரும் நிற்பதை காணலாம். இது பிண்டத்திலே இந்த ஐவரையும் தரிசிக்கும் முறை. இனி அண்டத்திலே இந்த ஐவரையும் தரிசிக்கும் முறை அது ஆதார ஸ்தலங்களாக திருவாரூர் மூலாதார ஸ்தலம், திருவானைக்கா சுவாதிஷ்டான ஸ்தலம், திருவண்ணாமலை மணிப்பூரக ஸ்தலம், சிதம்பரம் அநாகத ஸ்தலம், ஸ்ரீகாளஹஸ்தி விசுக்தி ஸ்தலம், காஷி ஆக்ஞாஸ்தலமும் ஆகும். இது ஸ்தூல சமஷ்டிய அபிமானம். பிண்டத்தின் கண்ணே மூலாதாரமும் பிறவும் இருப்பது போல பிரம்மாண்டத்தின் கண்ணே மூலாதாரமும் பிறவும் இருப்பது என்ற உண்மையை இங்கே நாம் காண்கின்றோம். இந்த பிரம்மாண்டத்தின் கண்ணே எஞ்ஞான்றும் எளிதில் அறிந்து கோடற்கரிய பொருளாய் தீதற்ற மூலத்தை ஆராயும் இடத்து அது பிரகாசித்து நிற்கின்ற சிவலிங்க வடிவமே ஆகும். மேலாக இருக்கின்ற அந்த பரநாத வெளியில் சுத்தமாயாமயமாகிய கனகசபை விளங்குகின்றது. அந்த சபையிலே ஆன்ம கோட்டிகளின் மீது முகிழ்த்த பெரும் கருணை திறத்தினாலே சிவகாமி தரிசிக்கும்படி பக்குவிகளது கருத்தின் கண் பதியுமாறு யாம் அனவரத நடனம் செய்து அருளுவோம். அந்த திருநடனம்தான் என்ன என்று நீ கேட்டால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபவம் அனுகிரகம் எனும் பஞ்சகிருத்தியமும் செய்வதே ஆகும். அது பக்குவ ஆன்மாக்களது பாசக்கட்டை அவிழ்க்கும். நீ இப்பொழுது தரிசிக்கின்ற இந்த குரு வடிவமும் அந்த நடன கர்த்திருவ வடிவமே ஆகும். இவ்வுலகத்திலே பக்குவிகள் யாராக இருந்தாலும் வந்து தரிசித்தால் தவறாது முக்தியை அவர்களுக்கு தந்து திருவருள் சுரக்கும் தெய்வத்தன்மை பொருந்திய மகாக்ஷேத்திரம் அந்த சிதம்பரமே என்று நீ அறிவாயாக என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் அருளுகின்றார்கள். கல்பங்கள் தோறும் உள்ள பல பல விஷ்ணுக்களும் பிரம்மாக்களும் இவர்கள் அனைவரும், வியாக்கிரபாதர் பதஞ்சலி என்னும் முனிவர்கள் இருவரும், தாரகாக்ஷன் கமலாக்ஷன் வித்யுன்மாலி எனும் திரிபுரத்து அசுரர் மூவரும், தெய்வத்தன்மை பொருந்திய தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரும், 48,000 ரிஷிகளும் 33 கோடி தேவர்களும் தரிசித்து வணங்கி துதிக்கப் பெறும் மகாக்ஷேத்திரமாக இருப்பது தில்லை மூதூர் என்ற அந்த பழைய தில்லை மாநகரம் ஆகும். இவ்வாறு இந்த சிதம்பர மகாத்மியங்களை நீ நிச்சயித்து அறிந்து கொள்வாயாக என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் போதித்து அருளுகின்றார். இவ்வாறு சிதம்பர மகாக்ஷேத்திரத்தின் மகாத்மியங்களை உபதேசித்து அருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் தம் எதிரிலே பணிந்து வணங்கி நிற்கின்ற எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளது திருநெற்றியிலே ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் விபூதியிட்டு அருளுகின்றார். நமது வாத்சல்ய குழந்தாய், இனி நீ இங்கேயே இருப்பாய் என்று அருளிவிட்டு ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் அந்த கொன்றை மர நீழலை விட்டு நீங்கி அருளத் தொடங்குகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பிரான் திருவாதவூர் அடிகள் பெருமான் தம் குருநாதரை பிரிய முடியாமல் பிரிந்து நிற்க முடியாதவராய் சிறிது தூரம் தம் குருநாதரை பின்தொடர்ந்து சென்றருளுகின்றார். அப்பொழுது மிகுந்த ஜட்டாமுடியை உடைய சிவபெருமான் ஆனவர் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் தீவிரதர பக்குவத்தை திருநோக்கம் செய்து சிறிது நேரம் தங்கி நின்று கிருபாநோக்கம் செய்தருளுகின்றார். அந்த சபாநாயகரானவர் திருக்கயிலையிலிருந்து எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொள்வதற்காக உத்தமோத்தம ஞானதேசிக திருவடிவம் கொண்டு எழுந்தருளிய அந்த சிவ பரம்பொருள் தம்மை பின்தொடர்ந்து வருகின்ற திருவாதவூரடிகள் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் காணும்படி திருவாதவூரடிகள் பெருமான் கண்டு கொண்டிருக்கும் போதே புண்ணிய புருஷராகிய திருவாதவூரடிகள் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் காணும்படி அவரது கண் எதிரே அந்தர்தானமாயினார் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள். அப்பொழுது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாதவூரடிகள் பெருமான் மிக விரைவாக மனம் இறங்கி கைகளை கூப்பி சிரசில் வைத்துக்கொண்டு கண்ணீர் மழைவார உருகி நிற்கின்றார். தம் பிரிவை ஆற்ற முடியாமல் தம்மை பின்தொடர்ந்து செல்லும் தமது வாத்சல்ய குழந்தையாகிய திருவாதவூரடிகள் காணாதிருக்கும்படி, திடீரென காணாமல் இருக்கும்படி தாம் மறைதல் என்பது தயாநிதியாகிய தமது இரக்க குணம் உடைமைக்கு தகாது. எனவே திருவாதவூரடிகள் நேரே கண்டு களிக்கும் போதே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் கண் எதிரிலேயே அந்தர்தானம் ஆயினார் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள். இதனை கண் எதிர் நடக்குமாறு கண்டு உளம் களித்து நிற்கும் புண்ணியர்காண முன்னர் மறைந்தனர் புலியூர் அரையர் என்று கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். தம் குருநாதரின் பிரிவு ஆற்றாமையால் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் வருந்தி கண்ணீர் மழை பொழிய எம்பெருமானை வேண்டுகின்றார். சுவாமி, நான் இங்கு கண்டது ஜாக்கிர அவஸ்தையிலா அல்லது ஸ்வப்பன அவஸ்தையிலா? கடவுளே, தேவரீர் என்னை நாய்க்கு பீடம் இட்டார் போல கௌரவப்படுத்தி எண்ணுதற்கரிய திருவுருவத்தை தரிசிப்பித்து ஆட்கொண்டு விட்டு அகன்றது. எம்பெருமானே, அடியேனை தேவரீரது திருக்கூட்டத்தினர் உடன் சேர்த்து கொள்ளாமல் என்னையும் எனது கன்மத்தையும் இவ்விடத்திலேயே வைத்து எழுந்தருளினீர்களே சுவாமி. தேடியும் காணாது பிரம்மன் முதலான கடவுளர் அயர்ந்திருக்க ஒன்றுக்கும் பற்றாத எளியேனுக்கு காட்சி தந்தருளியது நாய்க்கு தவிசு இட்டது போல அல்லவா என்று உருகுகின்றார். இவ்வாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உருகுவதை திருவாசகத்திலே பல இடங்களிலே நாம் காண்கின்றோம். கேட்டாரும் அறியாதான் கேடொன்றிலான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்குத் தவிசிட்டு நாயினேற்கே காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமற் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட இச்சைதானே என்று நாம் திருவாசகத்தில் திருச்சதகம் சுட்டறுத்தலில் பார்க்கின்றோம். மேலும் அடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். தேவரீரை பிரிதல் ஆற்றாமையினால் வஞ்சத்தை உடைய இருவினை என்னும் சரக்கினை ஏற்றிய மரக்கலமாகிய இந்த சரீரத்தை நான் இன்னும் தீயிலே வீழ்த்தாமல் இருக்கின்றேனே, மலையிலிருந்து உருண்டு இந்த உடலை போக்காமல் இருக்கின்றேனே, நஞ்சு சிந்தும் வாள் அதை வைத்து இன்னும் என் உடம்பை சேதிக்காமல் இருக்கின்றேனே, இறைவனே, இவ்வுடலும் நின் உடைமை அல்லவா? அதனாலே யாம் இதெல்லாம் செய்வதற்கு அஞ்சி நிற்கின்றேன். பெருமானே, உயிரும் எனது உடைமை அல்ல. எனவே அதுவாயினும் பிரிவு ஆற்றாமல் தானே அழிய வேண்டும். அதுவும் அழியவில்லையே. நின்னை பிரிந்து ஆற்றகில்லேன் சுவாமி. என் தந்தையே, என் தந்தையே, நான் இனி என்ன செய்ய கடவேனோ, சிறிதும் அறிகிலேனே என்று இரங்கி புரண்டு அழுகின்றார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அடிகள் பெருமான் கொண்டது தலை அன்பு. எனவே தாம் அனுபவிக்கின்ற சிவானந்தத்திலிருந்து சிறிது பிரிந்தார். எனவே இவ்வாறு புலம்பி வருந்துகின்றார். இதனை அப்படியே நாம் திருவாசகத்திலே செத்திலாப்பத்து என்ற பதிகத்திலே பார்க்கின்றோம். அருக்கிலேன் உடல் துணிபட தீப்பு கார்கிலேன் திருவருள் வகை அறியேன் பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போர் விடை பாகா இறக்கிலேன் உனை பிரிந்து இனிது இருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய் சிறைக்கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே என்று திருவாசக திருவாக்கிலே அடிகள் பெருமான் அருளுகின்றார். என் உடலும் உயிரும் தங்களது உடைமை சுவாமி என்று புலம்புகின்றாரே, அதனை திருவாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ என்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்று திருவாசகத்திலே பார்க்கின்றோம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இன்னும் புலம்புகின்றார். பிரம்மா முதலான எல்லா தேவர்களும் அறிவதற்கு அரிய பெருமானே, தரித்திரனாகிய ஒரு பிறவி குருடன் தன் கையில் மிக எளிதாக கிடைத்த விலைமதிப்பில்லா மிக உயர்ந்த மாணிக்கத்தின் அருமையை அவன் அறியாதது போல, மழலை சொல்லும் பயின்று அறியாத சிறு பருவத்தை உடைய ஒரு குழந்தையின் கையிலே நவமணிகள் பதித்த தங்கக் கிண்ணத்தை கொடுத்தால் அந்த குழந்தைக்கு அந்த தங்க கிண்ணத்தின் அருமை தெரியாதது போல, அறிவில் சிறிய என்னை மிக எளிதாக வந்து அடிமை கொண்டு அருளிய அந்த அருமையை அடியேன் அறியவில்லை. எனவே துன்பமாகிய கடலிலே அழுந்த அடியேனை இங்கே இருப்பாய் என்று அருளிவிட்டு சென்றருளினீர்களே சுவாமி, அது பிரியாமையை கற்று உணராத அறிவு இல்லாத அடியேனுடைய குறைபாடே அன்றி எம்பிரானால் யாது குறை உள்ளது, ஒரு குறையும் இல்லை என்று புலம்புகின்றார். இதனை திருவாசகம் திருச்சதகத்தில் நாம் பார்க்கின்றோம். மையிலங்கு நற்கண்ணி பங்கனே வந்தனை பணிகொண்ட பின் மழக் கையிலங்கு பொற்கிண்ணம் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன் மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினோர் பொய்யிலங்கு எனைப் புகுதவிட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே என்று ஆனந்த அதீதத்திலே நாம் பார்க்கின்றோம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பின்னும் புலம்புகின்றார். பிருத்திவி முதல் நாத தத்துவம் வரை இருக்கின்ற 36 தத்துவங்களிலும் மனம் சென்று நிலை தடுமாறி புண்பட்டு மலச்சிமிழ்பால் என்னை உணராது பெத்த நிலையில் சுழல்கின்ற சிறியேனை ஞான நோக்கால் அவ் அத்வா முற்றும் கரையும்படி நோக்கியருளி யான் யான் என்று எண்ணாமல் என்னை தந்தாய். யான் யானென்று அவைகளை கருதாமல் என்னை தந்தருளிய என் தந்தையே, இப்போது எவ்விடத்தில் உள்ளாயோ யான் அறியேனே என்று புலம்புகின்றார். இங்கே அத்வாக்கள் முற்றும் கரையும்படி என்று அருளியிருக்கின்றாரே. எனவே 11 மந்திரங்களான மந்திர அத்வாவும், 81 பதங்களான பத அத்வாவும், 51 அக்ஷரங்களான வர்ணாத்வாவும், 224 புவனங்களான புவனாத்வாவும், 5 கலைகளான கலாத்வாவும், 36 தத்துவங்களான தத்துவாத்வாவும், இவை முழுவதும் இந்த அத்வாக்கள் ஒன்றில் ஒன்று அடங்கி அந்த கலை திரோதான சக்தியிலும் அந்த திரோதான சக்தி சிவத்திலும் அடங்க ஞான நோக்கம் அருளினார் என்பது கருத்து. எனவே போத அருள் கண்ணால் அவை முழுவதும் கரைய நோக்கி என்று திருப்பாடலிலே வருகின்றது. இதனை மந்திரம், பதங்கள், வண்ணம், புவனங்கள், தத்துவங்கள், 5 நற்கலைகள் என்னும் அறுவகை அகற்றி அந்த சிந்தனைக்கரிய மேலை சிவத்துடன் அறிவு சேர பந்தனை ஒளிவார் தம்மேல் பரிந்து அருள் பார்வை செய்து என்று வாதவூரடிகள் புராணத்திலே நாம் பார்க்கின்றோம். அடிகள் பெருமான் இன்னும் புலம்புகின்றார். ஆகாயம் முதல் பிருத்திவி வரை இருக்கின்ற பஞ்சபூதங்களும் இவை தோன்றுவதற்கு காரணமாக வகுத்த சப்தம் முதல் கந்தம் இறுதியாகிய தன்மாத்திரைகள் ஐந்தும் இவற்றினின்று நீங்காது போக்குவரவு புரியும் மனம் முதலிய அந்த கரணங்களும் அவற்றின் வழிதோறும் தேன் முதலிய அறுவகை சுவை பொருளினும் இனிமை மிக ஊறுகின்ற சிவானந்தமாகிய தெள் அமுதத்தினை யான் அனுபவிக்க தந்து அருளினாய் எம் தந்தையே, இப்பொழுது தங்களை எங்கு ஒளித்துக் கொண்டீர்களோ என்று புலம்புகின்றார். அந்தகாரமாய் எனது இச்சாஞான கிரியைகளை மறைக்கும் ஆணவமல வலிமையும் நானும் அபேதமாய் பந்தப்படுத்தும் மாயாமலத்தின் காரியமாகிய தனு கரண புவனபோகங்களில் சுழலும் என்னையும் ஒரு பொருளாக்கி சொல்லுதற்கரிய பேரின்ப வடிவாகிய நின்னுடனே என்னை பின் வைத்து அருளிய இறைவனே, என் தந்தையே, என்னை இந்த நில உலகத்திலே இருத்தி எங்கு ஒளிந்து இருக்கின்றாயோ அடியேன் அருகிலேனே என்று புலம்பி வருந்துகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இளங்கன்றினை நீங்கிய பசுவைப் போல இளகிய மனம் உடையவராக எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தம்மை ஆட்கொண்டருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் மறைந்தருளியதை எண்ணி இவ்வாறு புலம்பி அருளுகின்றார். இதனை அகச்சான்றாக திருவாசகத்திலே பல திருப்பாடல்களிலேயும் நாம் காண்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.